என்னையினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய காணொலியை பார்ப்பது நீங்கள் இதுவே முதல் முறை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இல்லை என்றால் நாம் பதிவேற்றுகின்ற காணொலிகள் தொடர்ந்து உங்களுக்கு வருவதற்கு வாய்ப்பில்லை. நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை தொடர்ந்து கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள். வாருங்கள் அன்பு உறவுகளே, காணொலிக்குள் செல்வோம். ஒரு இயக்கத்திற்கு எவ்வளவு வாக்கு இருக்கிறதோ அவ்வளவு வாக்கையும் மக்கள் மன்றத்தில் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்த வேண்டும். அதுதான் ஒரு அரசியல் கட்சியின் சாதுரியமாக இருக்க முடியும். தமிழ்நாட்டு அரசியல் களத்தை எடுத்துக்கொண்டால் பாட்டாளி மக்கள் கட்சி கடந்த முப்பத்தி நான்கு ஆண்டு காலமாக தமிழ்நாட்டு அரசியலில் தங்களுக்கு இருக்கின்ற வாக்கை சரியாக பயன்படுத்தி அந்த வாக்கின் மூலமாக மக்களின் உரிமையை மீட்பது மிக முக்கியமான இடத்தில் செயலாற்றியது பாட்டாளி மக்கள் கட்சி. தங்களுக்கு இருப்பது ஆறு சதவீதம் வாக்குதான், இந்த வாக்கை வைத்துக் கொண்டு நாம் என்ன செய்வது என்று பாட்டாளி மக்கள் கட்சி யோசித்திருந்தால் அரசியல் களத்தில் இதுவரையில் காணாமல் போயிருக்கும் அந்த இயக்கம். ஏனென்றால் பாட்டாளி மக்கள் கட்சியை விட இந்த முப்பத்தி நான்கு ஆண்டுகளில் அதிக வாக்குகளை பெற்ற இயக்கங்கள் தமிழகத்தில் இருந்ததை நாம் களத்தில் நேரடியாக பார்த்திருக்கிறோம். பாட்டாளி மக்கள் கட்சிக்கு பிறகு உருவான கட்சி தேமுதிக. இந்த இயக்கம் பத்து சதவீதத்திற்கும் மேற்பட்ட வாக்குகளை களத்தில் எடுத்ததை நாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் அந்த இயக்கத்தின் இன்றைய நிலை என்ன என்பதும் நமக்கு நன்றாகவே தெரிகிறது களத்தில். அதே போல பாட்டாளி மக்கள் கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையிலும் பாட்டாளி மக்கள் கட்சியின் வாக்கு வங்கி அதே ஆறு விழுக்காடை தொடர்ந்து அவர்கள் தக்க வைத்துக் கொண்டு வருவதும், பாட்டாளி மக்கள் கட்சி அந்த ஆறு விழுக்காடு வாக்கு மட்டுமே இருந்தாலும் அந்த ஆறு விழுக்காடு வாக்கால் அவர்கள் மக்களுக்கு அவர்கள் என்னென்னலாம் செய்திருக்கிறார்கள் என்பதுதான் மிக முக்கியமானது. இதே ஆறு விழுக்காடுக்கும் மேலே ஒரு பத்து விழுக்காடு இல்ல பதினைந்து விழுக்காடு மக்கள் பாட்டாளி மக்கள் கட்சியோடு தொடர்ந்து கைகோர்த்திருந்தால் அரசியல் களத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை பாட்டாளி மக்கள் கட்சி நிகழ்த்தி இருக்கும் என்பதில் யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. அதை அனைத்து மக்களுமே முன்மொழிகிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தொடர்ந்து ஒரு பத்திலிருந்து பதினைந்து விழுக்காடு வாக்கு இருந்திருந்தால் தமிழக அரசியல் களத்தில் டாக்டர் அன்புமணி அவர்கள் நினைத்ததை எப்பொழுதோ சாதித்து காட்டியிருப்பார். தமிழக மக்கள் தேர்தல் நேரத்தில் எடுக்கின்ற முடிவால் தான் இந்த பிரச்சனைகள் தொடர்ந்து தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இப்பொழுதும் பாட்டாளி மக்கள் கட்சி நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் தமிழ்நாட்டில் பூரண மதுவிலக்கை கொண்டு வருவோம் என்று தொடர்ந்து முழங்குகிறார்கள். அந்த நிலைப்பாட்டில் இதுவரையில் எந்த ஒரு நேரத்திலும் சமரசம் செய்து கொண்டதே இல்லை. பாட்டாளி மக்கள் கட்சி கொள்கை ரீதியாக யாரிடமும் எப்பொழுதும் சமரசம் செய்து கொள்கின்ற இயக்கம் கிடையாது. நாம் தமிழர் கட்சி என்ற ஒரு இயக்கம் தமிழ்நாட்டில் இருக்கிறது. அவர்களின் நிலைப்பாடு என்ன?
கடந்த பதினைந்து ஆண்டுகளாக தமிழக அரசியல் களத்தில் தொடர்ந்து நிற்கிறார்கள். புள்ளி ஒன்பது விழுக்காடு வாக்குகள் அவர்கள் பெற்றிருந்தாலும் கூட மக்கள் களத்தில் மக்களின் அதிகாரத்தை அவர்களால் பெற முடியவில்லை. அரசியல் களத்தில் அரசியல் அதிகாரத்தை பெற்றால் மட்டும்தான் மக்களுக்கான சேவைகளை செய்ய முடியும், மக்களுக்கான உரிமைகளை நம்மால் மீட்க முடியும், மக்களுக்கான உரிமையின் பக்கத்தில் நாம் சென்றாவது குரல் எழுப்ப முடியும். எந்த ஒரு மக்கள் அதிகாரத்தையும் பெற முடியாமல் ஒரு விழுக்காடிலிருந்து நான்கு விழுக்காடாக மாற்றினோம், நான்கு விழுக்காட்டிலிருந்து ஏழு விழுக்காடாக மாற்றினோம், இன்று ஏழு விழுக்காட்டில் இருந்து நாங்கள் பதினைந்து அல்லது இருபது விழுக்காடாக மாற்றி விடுவோம் என்ற இந்த கனவு எல்லாம் கனவோடு தான் நிற்குமே தவிர ஆறு விழுக்காடு என்பது ஏழாக மாறலாம், ஏழு அல்லது எட்டாக மாறலாமே தவிர உங்கள் வாக்கு பத்து எம்பி சீட்டாகவோ பதினைந்து எம்பி சீட்டாகவோ ஒரு எம்பி சீட்டாக கூட மாறுவது என்பது கேள்விக்குறிதான். நாம் தமிழர் கட்சி என்பது களத்தில் தனித்து நிற்கலாமே தவிர மக்கள் மன்றத்தில் மக்கள் அதிகாரத்தை இன்று இருக்கின்ற அரசியல் சூழ்நிலையில் பெறும் என்பது கேள்விக்குறிதான். ஏனென்றால் நான் மீண்டும் மீண்டும் சொல்லுகிறேன், பாட்டாளி மக்கள் கட்சியின் இலக்கு வேறு, பாட்டாளி மக்கள் கட்சியின் லட்சியங்கள் வேறு, பாட்டாளி மக்கள் கட்சியின் கொள்கை கோட்பாடுகள் வேறு, நாம் தமிழர் கட்சியின் லட்சியங்கள் வேறு, கொள்கை வேறு, கோட்பாடு வேறு. நாம் தமிழர் கட்சியும் பாமகவும் ஒருபோதும் ஒன்றாக முடியாது. அதை நான் ஏன் மீண்டும் மீண்டும் சொல்லுகிறேன் என்றால், நாம் தமிழர் கட்சி என்பது தமிழ்நாட்டில் உள்ள தமிழர்களை ஒன்றிணைத்து நாங்கள் ஒரு பெரிய வலுவான கட்டமைப்பை ஏற்படுத்தி விடுவோம் என்று நீங்கள் பேசலாமே தவிர அது பேச்சு அரசியலுக்கு சரிப்பட்டு வரலாம். ஆனால் கள அரசியலுக்கு நாம் தமிழர் கட்சியின் நிலைப்பாடே வேறு, பாட்டாளி மக்கள் கட்சியின் நிலைப்பாடே வேறு. பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்ந்து மக்கள் மன்றத்தில் முன்னெழுப்புகின்ற குரல் என்ன? சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும், வன்னியர்களுக்கென்று தனியாக பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடு வேண்டும். அதற்கு சாதிவாரி கணக்கெடுப்பு என்பதும் தமிழகத்தில் இன்றைய சூழ்நிலையில் இன்றியமையாததாக இருக்கிறது. இதற்கும் பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்ந்து குரல் எழுப்பி வருகிறது. நாம் தமிழர் கட்சியின் நினைப்பு என்னவாக இருக்கிறதுனா, பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி கூட்டணி அமைத்துதான் போட்டியிடப் போகிறது என்று பொதுக்குழுவில் அவர்கள் எடுத்திருக்கின்ற அந்த முடிவு என்பது, நாம் தமிழர் கட்சி தனித்து நிற்கலாம், தனித்துதான் நிற்க முடியும். இன்றைய சூழ்நிலையில் அரசியல் களத்தில் நீ எந்த இயக்கத்தோடும் நான் இணங்கி செல்ல மாட்டேன், நான் தனியாகத்தான் நிற்பேன், நான் வென்றே காட்டுவேன் என்று சொல்லுவதெல்லாம் வாய் சவடால் வேண்டும் என்றால் விடலாமே தவிர அது களத்தில் வெற்றியை கண்டிப்பாக கொடுக்காது. காரணம் என்னன்னா, ஆறு விழுக்காடு வாக்கு என்பது ஏழாக மாறலாம், எட்டாக மாறலாம், ஒன்பதாக கூட மாறலாம். ஆனால் களத்தில் ஒரு சீட்டாக மாறாது. ஆனால் களத்தில் ஒரு உறுப்பினரை பெற்றுக் கொடுக்காது. பத்து விழுக்காடு வாக்கு இருக்கிறது என்று வைத்துக் கொண்டு ஏதோ ஒரு நாள் அரசியலில் அது பேரத்திற்கு மட்டுமே உதவுமே தவிர எட்டு சீட்டு கொடுக்கிறேன், ஒன்பது சீட்டு கொடுக்கிறேன் அல்லது பத்து சீட்டு கொடுக்கிறேன் என்று கூட உங்களை ஒரு நாள் இந்த திராவிட கட்சிகள் பேரத்திற்கு அழைக்குமே தவிர கண்டிப்பாக உங்களுக்கான தனியாக ஒரு பாராளுமன்றமோ இரண்டு பாராளுமன்றமோ ஐந்து பாராளுமன்றமோ கூட உங்களால் பெற்றுவிட முடியாது. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுக்கு முந்தைய அரசியல் வேறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுக்கு பிந்தைய அரசியல் வேறு. எம்ஜிஆர் அரசியல் கட்சி தொடங்கிய காலத்தில் எம்ஜிஆர் ஆட்சியை பிடித்து விட்டார், தனியாக நின்று என்று பேசலாம். அண்ணா ஆட்சி தொடங்கிய காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் ஆட்சியை பிடித்தார் என்றால் அன்றைய காலகட்டத்தின் அரசியல் வேறு, இன்றைய காலகட்டத்தின் அரசியல் வேறு. அதே போன்று டெல்லியிலே அரவிந்த் கெஜ்ரிவால் கட்சி ஆரம்பித்து ஆறே மாதத்தில் ஆட்சியை பிடித்து விட்டார். டெல்லியின் அரசியல் நிலவரம் வேறு, தமிழ்நாட்டின் அரசியல் நிலவரம் வேறு. டெல்லியில் இருக்கின்ற மக்கள் தொகை எவ்வளவு, தமிழ்நாட்டில் இருக்கின்ற மக்கள் தொகை எவ்வளவு, டெல்லியில் இருக்கின்ற அரசியல் கட்சிகள் எத்தனை, தமிழ்நாட்டில் இருக்கின்ற அரசியல் கட்சிகள் எத்தனை, இதையெல்லாம் நீங்கள் கணக்கிட்டு பாருங்கள். ஒவ்வொரு அரசியல் கட்சியிலும் இங்கு இருக்கின்ற வாக்கு சதவிகிதம் எவ்வளவு, டெல்லியில் இருக்கின்ற அரசியல் கட்சிகளின் வாக்கு சதவிகிதம் எவ்வளவு, இதையெல்லாம் ஒப்பிட்டு நீங்கள் பார்த்தால் அரசியல் களத்தில் உங்களுக்கான கணக்கு புரியும். ஆனால் ஏதோ நாங்கள் தனித்து நிற்கிறோம், பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி ஸ்டாண்டை எடுத்து விட்டது, அதனால பாட்டாளி மக்கள் கட்சியால் இந்த முறை பாட்டாளி மக்கள் கட்சியின் வாக்கை மற்ற கட்சிகள் அறுவடை செய்துவிடும் என்று கணக்கு போட்டால் கண்டிப்பாக அங்கு தோல்வி மட்டும்தான் உங்களுக்கு மிஞ்சும். பாட்டாளி மக்கள் கட்சி என்பது ஒரு லட்சிய இயக்கம். அந்த இயக்கத்தோடு எந்த இயக்கமும் தமிழ்நாட்டில் ஒப்பிட்டு செயல்படவே முடியாது. தமிழ்நாட்டில் பாமக என்பது ஒரு தனித்துவமிக்க இயக்கம். தமிழ்நாட்டில் பாமகவுக்கு நிகரான ஒரு இயக்கம் எதுவுமே இல்லை. தமிழ்நாட்டில் பாமகவை ஒப்பிட்டு யாராலும் அரசியல் செய்துவிட முடியாது. திமுக என்பது திமுக தான். அந்த இயக்கத்தோடு பாமகவை ஒப்பிடவே முடியாது. அதிமுக என்பது அதிமுக தான். அந்த இயக்கத்திற்கு லட்சியமோ கொள்கைகளோ கோட்பாடுகளோ எதுவுமே கிடையாது. அது ஒரு கவர்ச்சி இயக்கம். ஒரு காலத்தில் தொடங்கப்பட்டது எம்ஜிஆர் என்ற ஒரு கவர்ச்சி முகத்தை கொண்டு துவங்கப்பட்ட இயக்கம். அந்த கவர்ச்சி முகத்தை கொண்டே அந்த இயக்கம் வெற்றியையும் பெற்றது. ஆனால் அந்த இயக்கத்திற்கு கவர்ச்சியை தவிர லட்சியங்களோ கொள்கைகளோ கோட்பாடுகளோ கிடையாது. திமுக என்பது ஒரு காலத்தில் லட்சியங்களுக்காக துவங்கப்பட்ட இயக்கம். இன்று அந்த இயக்கத்திற்கு எந்த லட்சியமும் கிடையாது. குடும்ப ஆட்சியாக மாறி போனது. இப்படித்தான் ஒவ்வொரு அரசியல் கட்சிக்கும் பல முகங்கள் இருக்கிறதே தவிர பாட்டாளி மக்கள் கட்சி என்ற ஒரு தனித்துவமிக்க இயக்கத்திற்கு பல லட்சியங்கள், கொள்கைகள், கோட்பாடுகள் இருக்கிறது. தமிழ்நாட்டில் உள்ள ஒட்டுமொத்த மக்களுக்குமான இயக்கம் பாட்டாளி மக்கள் கட்சி. அதே போன்று தமிழ்நாட்டில் உள்ள எதிர்கால தலைமுறைகளை சரியான விதத்தில் வழி நடத்துவதற்கு எதிர்கால தலைமுறைகளுக்கான பல திட்டங்களை முன்னிறுத்தி அரசியல் செய்கின்ற இயக்கமும் தமிழ்நாட்டில் பாட்டாளி மக்கள் கட்சி ஒன்றுதான். தமிழ்நாட்டில் இருக்கின்ற அனைத்து தரப்பு மக்களுக்கும் நான் முன்வைப்பது, பாட்டாளி மக்கள் கட்சியோடு ஒப்பிட்டு பேசுகின்ற அளவிற்கு தமிழ்நாட்டில் எந்த ஒரு இயக்கத்திற்கும் அந்த அருகதை என்பது இல்லை என்பதை நீங்கள் முதலில் புரிந்து கொள்ளுங்கள். பாட்டாளி மக்கள் கட்சியின் முப்பத்தி நான்கு ஆண்டுகால அரசியல் வரலாற்றில் இதுவரையில் தமிழகத்தில் அவர்கள் அதிகாரத்தில் இருந்ததில்லை. மத்தியிலே அவர்கள் அதிகாரத்தில் இருந்திருக்கிறார்கள். கிடைத்த அதிகாரத்தை, கிடைத்த வாய்ப்பை எவ்வளவு அற்புதமாக பயன்படுத்த முடியுமோ அவ்வளவு அற்புதமாக மக்களுக்கான உரிமைகளை மீட்டதில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு நிகர் தமிழகத்திலும் சரி, இந்திய அளவிலும் சரி அப்படி ஒரு இயக்கம் இருந்ததில்லை என்பதை அதிகார களத்திலும் அவர்கள் கொண்டு வந்து சேர்த்த திட்டங்கள் மூலமாக நீங்கள் பார்த்தால் உங்களுக்கு தெரியும். தமிழ்நாட்டில் திமுக மத்தியில் குறைந்தது பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக மத்திய அரசிலே அங்கம் வைத்திருக்கிறது. ஆனால் அவர்கள் செய்த திட்டங்கள் என்ன? தமிழகத்திற்கு மட்டுமல்ல, இந்தியா முழுவதற்கும் அவர்கள் கொண்டு வந்து சேர்த்த திட்டங்கள் என்ன என்பதை யோசித்து பாருங்கள். டூ ஜி ஸ்பெக்ட்ரம் ஊழலில் அவர்கள் சாதித்தது எவ்வளவு என்பதை யோசித்து பாருங்கள். ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு முறை வாய்ப்பு கிடைத்தால் போதும், மக்களின் உரிமைகளை மீட்டதில் முதலிடத்தில் இருப்பது பாட்டாளி மக்கள் கட்சி தான். டாக்டர் அன்புமணி அவர்கள் மத்தியிலே நான்கரை ஆண்டு காலம் மட்டுமே மத்திய சுகாதாரத்துறையில் பணியாற்றிய பொழுது இந்தியா முழுமைக்கும் இன்று நடைமுறையில் இருக்கின்ற பல திட்டங்களை கொண்டு வந்து சேர்த்ததில் அவரின் பங்கு அளப்பரியது. அப்படிப்பட்ட ஒரு சுகாதாரத்துறை அமைச்சர் இந்த எழுபத்தி ஐந்து ஆண்டுகால விடுதலை இந்திய அரசியலில் இதுவரையில் இருந்ததில்லை. அவ்வளவு பெரிய சாதனையை குறைந்தது நான்கரை ஆண்டு காலத்தில் செய்து காட்டியவர் தான் டாக்டர் அன்புமணி. இப்படிப்பட்ட ஒரு ஆளுமை மிக்க தலைவர் மருத்துவர் அன்புமணி அவர்கள் தமிழக அரசியல் களத்தில் அவரின் வாய்ப்பு ஒரு முறை எங்களுக்கு ஐந்து ஆண்டுகள் கொடுங்கள் என்றுதான் களத்தில் இதுவரையில் நின்று கொண்டிருக்கிறார். ஆனால் மற்ற இயக்கங்கள் போல் நாங்களும் தனித்தே நிற்கிறோம் என்றால் ஆறு விழுக்காடு வாக்கை ஏழாக மாற்ற முடியும், ஏழு விழுக்காடு வாக்கை எட்டாக மாற்ற முடியும், எட்டு விழுக்காடு வாக்கை ஒன்பதாக மாற்ற முடியும். அதற்குள் அரசியல் களத்தில் பல ஆண்டுகள் உருண்டோடிவிடும். அதற்குள் அரசியல் களத்தில் அதிகாரத்தை கைப்பற்றிய திருடர்கள் கூட்டம் பெரிய அளவில் வளர்ந்து விடுமே தவிர ஒவ்வொரு ஐந்து ஆண்டுகள் என்பது இன்றியமையாதது. அந்த ஐந்து ஆண்டுகளில் உங்களின் சாதனை என்ன? நீங்கள் அந்த ஐந்து ஆண்டுகளில் மக்கள் அதிகாரத்தை பயன்படுத்தி மக்களுக்கு என்ன செய்தீர்கள் என்ற கேள்வி வரும். ஒவ்வொரு முறையும் களத்தில் இறங்கி களத்தில் இறங்கி களத்தில் இறங்கி போராடி கொண்டே இருந்தால் அது எந்த சாதனையும் செய்துவிட முடியாது. களத்தில் இறங்கி போராடுவது ஒரு பக்கம் இருக்க வேண்டும், மக்கள் அதிகாரத்தை பயன்படுத்தி மக்களின் உரிமைகளை மீட்பது ஒரு பக்கம் இருக்க வேண்டும். இரண்டு முனையும் சேர்ந்தால் மட்டுமே அரசியல் வெற்றி பெற முடியுமே தவிர ஒரு முனையின் கூர்மையை மட்டும் வைத்துக் கொண்டு அரசியலில் நாங்கள் சாதித்து விடுவோம், இன்று இல்லை என்றால் நாளை என்று வார்த்தைக்கு சொல்லலாம். ஆனால் அரசியல் களத்தில் இந்த தேர்தலில் இல்லை என்றால் அடுத்த தேர்தல் என்று தான் சொல்ல முடியும். இந்த தேர்தலுக்கும் அடுத்த தேர்தலுக்கும் ஐந்து ஆண்டுகள் வித்தியாசம் என்பதை அவ்வளவு எளிதில் மறந்து விடாதீர்கள். இரண்டு ஐந்து ஆண்டுகள், மூன்று ஐந்து ஆண்டுகளை ஒரு அரசியல் தலைவன் கடந்து விட்டால் அரசியல் வாழ்க்கையில் அவர்களுடைய அத்தியாயம் முடிந்துவிடும். அரசியலில் அவர்கள் முன்னெடுக்கின்ற ஒவ்வொரு நகர்வுகளும் ஒவ்வொரு முறையும் தேர்தலுக்கு முன்பு அவர்கள் போடுகின்ற அந்த அரசியல் கணக்கு என்பது ஒவ்வொரு ஐந்து ஆண்டுகளுக்கும் பயன் தரக்கூடியது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அந்த ஐந்து ஆண்டுகளுக்கான அந்த அரசியல் கணக்கை தேர்தலுக்கு முன்பு சரியாக பயன்படுத்தி ஐந்து ஆண்டுகளுக்கான அரசியல் அதிகாரத்தை நீங்கள் எப்படி கைப்பற்றுகிறீர்களோ அதை வைத்துதான் மக்கள் களத்தில் உங்களின் செயல்பாட்டை நீங்கள் நிலைநிறுத்த முடியும். பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடு கேட்பதை எந்த ஒரு அரசியல் கட்சியை சார்ந்தவர்களும் ஆதரிப்பது இல்லை என்பதை சாதாரணமாக நீங்கள் கடந்து விடாதீர்கள். பாட்டாளி மக்கள் கட்சி ஒன்று மட்டுமே தமிழ்நாட்டில் உள்ள வன்னியர் சமூகத்தின் பக்கம் நிற்கிறது. மற்ற தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து இயக்கங்களும் வன்னியர் வாக்கை மட்டுமே குறிவைக்கிறதே தவிர பாட்டாளி மக்கள் கட்சியின் உரிமையை பற்றி எல் முனையளவு கூட எண்ணி பார்க்கின்ற இயக்கம் ஒன்று கூட கிடையாது. தமிழ்நாட்டில் இப்பொழுது இருக்கின்ற பல இயக்கங்கள் வன்னியர் வாக்கை குறிவைத்து செயல்படுகிறதே தவிர வன்னியர்களின் உரிமையை பற்றி அவர்கள் எந்த நேரத்திலும் வன்னியர்களின் உரிமைக்காக ஒரு சிறு குரல் கூட அவர்கள் எழுப்பியது இல்லை என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. வாக்கு வேண்டுமென்றால் வன்னியன் உனக்கு வேண்டும், வாக்கு வேண்டுமென்றால் வன்னியன் உனக்கு வேண்டும். வன்னியன் உரிமை மட்டும் கேட்டால் அவன் சாதிவாதியாக மாறுகிறான் என்றால் இவர்களின் வன்னியர் பாசம் எவ்வளவு வேஷம் மிக்கது என்பதை நீங்கள் எண்ணி பார்த்து வன்னியர்கள் களத்தில் செயலாற்ற வேண்டும் என்பதுதான் என்னுடைய தாழ்மையான பணிவான வேண்டுகோள். தமிழ்நாட்டில் வன்னியர்கள் வாக்குக்காக மட்டுமே தொடர்ந்து பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். சிலர் இப்பொழுது பேசலாம், பாட்டாளி மக்கள் கட்சி ஒவ்வொரு முறையும் கூட்டணி வைத்து வன்னியர்களின் வாக்கை மட்டுமே அறுவடை செய்கிறது என்று. பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி வைப்பது என்பது பாட்டாளி மக்கள் கட்சிக்காகவோ பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர்களின் உரிமைக்காகவோ அல்ல. ஒவ்வொரு முறையும் அரசியல் களத்தில் மக்களின் அதிகாரத்தை பயன்படுத்தி மக்களுக்கான உரிமைகளை மீட்டுக் கொடுக்க வேண்டும். அதற்கு அரசியல் அதிகாரம் என்பது இன்றியமையாதது. அதற்கு மத்தியிலேயும் நாம் அதிகாரத்தில் இருக்க வேண்டும், மாநிலத்திலும் அதிகாரத்திற்கு வருவதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். இரண்டு பக்கமும் நம்முடைய அதிகாரம் இருந்தால் மட்டும்தான் மக்களுக்கான உரிமையை நம்மிடம் இருக்கின்ற அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த உரிமையை நம்மால் மீட்க முடியுமே தவிர அதிகாரமே நம்மிடம் இல்லை என்றால் போராட்ட களத்தில் மட்டுமே இறங்கி அனைத்தையும் சாதித்து விட முடியும் என்று இன்றைய காலகட்டத்தில் நாம் எண்ணுவது அவ்வளவு எளிதான காரியம் அல்ல. போராட போராடலாம் போராடலாம் போராடிக்கொண்டே இருக்கலாமே தவிர ஆனால் அதற்கான பலன் எப்பொழுது கிடைக்கும் என்பதை எண்ணி பாருங்கள்.
காலங்கள் கடந்துவிடும், தலைமுறைகள் கடந்துவிடும். நீங்கள் இருக்கும் பொழுதே சாதிக்க முடியவில்லை ஒன்றை என்றால் நீங்கள் இல்லாமல் அடுத்த தலைமுறை சாதிக்கும் என்று நாம் பேசிக் கொண்டிருந்தால் அது பேச்சுக்கு மட்டுமே நன்றாக இருக்குமே தவிர செயல்பாட்டுக்கு அது நன்றாக இருக்காது என்பதை யோசித்து பாருங்கள் அன்பு உறவுகளே. பாட்டாளி மக்கள் கட்சி ஒவ்வொரு தேர்தலின் போதும் அவர்கள் எடுக்கின்ற முடிவு என்பது தமிழக அரசியல் களத்தில் ஒரு பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தும். ஆனால் அந்த முடிவு மக்களுக்கான முடிவாக இருக்கும், மக்களின் அரசியலாக இருக்கும் என்பதை அவ்வளவு சாதாரணமாக நாம் கடந்துவிட முடியாது. மருத்துவர் ஐயா என்பவர் எடுக்கின்ற ஒவ்வொரு தேர்தல் முடிவும் பாட்டாளி மக்களுக்கான அரசியலை முன்னிறுத்தி தான் அவர் ஒவ்வொரு முறையும் தேர்தலில் தன்னுடைய நிலைப்பாட்டை வெளிப்படுத்துவாரே தவிர, ஒவ்வொரு முறையும் தேர்தலில் தன்னுடைய நிலைப்பாட்டை அவர் வெளிப்படுத்தும் பொழுதெல்லாம் மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் இந்த ஐந்து ஆண்டுகளில் நாம் என்ன செய்ய முடியும், மக்களுக்காக செயல்பட முடியும் என்பதை சரியாக கணித்து அவர் முடிவெடுப்பார் என்பதில் மாற்று கருத்து இருக்காது. தேர்தல் களத்தில் ஒரு முறை நீங்கள் தோல்வி பெறுகிறீர்கள் என்றால் அந்த தோல்வி ஐந்து ஆண்டுகளுக்கு என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஆகையாலதான் பாட்டாளி மக்கள் கட்சி ஒவ்வொரு தேர்தலின் போதும் யோசித்து சிந்தித்து செயல்படுகிறது. இந்த முறையும் பாட்டாளி மக்கள் கட்சி தங்களுடைய பொதுக்குழுவில் சரியான ஒரு முடிவை எடுத்திருக்கிறார்கள். ஐந்து ஆண்டுகளுக்கான மக்கள் அரசியல் எப்படி இருக்க வேண்டும் என்பதை இன்னும் ஒரு சில நாட்களில் பாட்டாளி மக்கள் கட்சியின் முடிவு என்னவாக இருக்க போகிறது என்பதை அவர்கள் வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. தமிழகத்தில் உள்ள அரசியல் கட்சிகள் எல்லாம் தைலாபுர தோட்டத்தின் அறிவிப்புக்காகத்தான் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுதும் தமிழ்நாட்டில் அதிமுகவும் திமுகவும் பாமக என்ன முடிவெடுத்து விடுமோ, பாமக என்ன முடிவெடுத்து விடுமோ என்று ஏன் யோசிக்கிறார்கள் என்றால், பாமகவின் முடிவு தமிழக அரசியல் களத்தில் பெரிய மாற்றத்தை ஒவ்வொரு முறையும் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இந்த முறையும் அதுதான் கள நிலவரமாக இருக்கிறது. தமிழ்நாட்டில் நாம் தமிழர் கட்சி எண்ணுவது என்ன? வட தமிழகத்தில் வன்னியர்களின் வாக்கை நாம் அறுவடை செய்து விடலாம், ஏனென்றால் அவர்கள் கூட்டணி அரசியலை முன்னெடுத்தால் நாம் தனியாக நிற்கிறோம், நமக்கு வாக்களித்து விடுவார்கள் என்று நாம் தமிழர் கட்சியின் தொண்டர்கள் பேசுவதும் நாம் தமிழர் கட்சியின் தலைமை எண்ணுவதும் கண்டிப்பாக கள அரசியலுக்கு ஒருபோதும் ஒத்து வராது. நாம் தமிழர் கட்சி என்பது ஏழு விழுக்காடு வாக்கை எட்டாக கூட மாற்றலாம், ஒன்பதாக கூட மாற்றலாமே தவிர அரசியல் அதிகாரத்தை அவர்களால் கைப்பற்ற முடியாது. அரசியல் அதிகாரத்தை நீங்கள் கைப்பற்ற வேண்டும் என்றால் கண்டிப்பாக இன்றைய சூழ்நிலை ஏதோ ஒரு இயக்கங்களோடு குறைந்தபட்ச செயல் திட்டத்தை முன்னிறுத்தி நீங்கள் கூட்டணி வைத்து அரசியல் களத்தை அணுகினால் மட்டுமே வெற்றி கிட்டும். மக்கள் அதிகாரத்தின் பக்கத்தில் உங்களால் செல்ல முடியுமே தவிர நீங்கள் தனித்தே களத்தை வென்று விடுவோம் என்று எண்ணினால் கண்டிப்பாக அது இன்று இருக்கின்ற அரசியல் சூழ்நிலையில் வாய்ப்பே இல்லை. ஏனென்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு முந்தைய அரசியல் வேறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு பிந்தைய அரசியல் வேறு, அதே போன்று எம்ஜிஆருக்கு முந்தைய அரசியல் வேறு, எம்ஜிஆருக்கு பிந்தைய அரசியல் வேறு, இன்றைய அரசியல் வேறு. அதுவும் இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலத்திலும் நடக்கின்ற அரசியல்களே வேறு, தமிழ்நாட்டின் அரசியலே வேறு. தமிழ்நாட்டில் தேசிய கட்சிகளின் அரசியல் என்பது மிக மிக குறைவு. தமிழ்நாட்டில் பிராந்திய கட்சிகளின் அரசியலே இங்கு கோலோச்சி கொண்டிருக்கிறது. பிராந்திய கட்சிகளில் பல கட்சிகள் இருக்கிறது. அத்தனை கட்சிகளுக்கும் குறிப்பிட்ட சதவிகிதம் வாக்குகள் இருக்கிறது.
இப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் தமிழ்நாட்டு அரசியலில் எந்த ஒரு இயக்கமும் தனிப்பெரும் இயக்கமாக நின்று களத்தில் வெற்றி பெற்று மக்கள் அதிகாரத்தை கைப்பற்றிவிட முடியும் என்று காணுவது கனவாகத்தான் முடியுமே தவிர ஒருபோதும் மக்கள் அதிகாரத்தின் பக்கத்தில் கூட செல்ல முடியாது என்பதை எண்ணி பார்த்தால் அரசியல் களத்தில் வெற்றி பெற முடியும். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.